வணக்கம் நண்பர்களே. உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் மற்றும் 21 பேர் காயமடைந்து இருக்கின்றார்கள் என்று அந்த நகரத்து மேயர், கார்கிவ் மேயர் தெரிவித்திருக்கின்றார். இப்ப பிரச்சனை என்னவெனில், முக்கியமான ஒரு பிரச்சனை, நேட்டோவில் உக்ரைன் சேருவதாக அறிவித்ததை தொடர்ந்து ரஷ்யா இந்த தாக்குதலை தொடுத்தது. இந்த தாக்குதல் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியிலே தொடுக்கப்பட்ட தாக்குதல். தொடர்ச்சியான படையெடுப்பை ரஷ்யா ஆரம்பித்திருந்தது. இப்பொழுது பலர் பல விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இப்ப உக்ரைன் அடிக்கும் பொழுது உக்ரைன் ரஷ்யாவுக்குள் நுழைந்து ட்ரோன் தாக்குதல்களை மிக AI technology மூலம் தாக்கும் பொழுது பேசாத ஊடகங்கள் தற்பொழுது இங்கே பிரிட்டிஷ் ஊடகங்களை பொறுத்தளவில் ரஷ்யா தாக்குதல் செய்யும் பொழுது அதனை மிக பெரிதாக உக்ரைனுக்கு அடிக்கிறார்கள், உக்ரைன் பிடிபட போகிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்ப நேட்டோ படை வந்து உக்ரைனுக்குள்ள நுழைந்து விட்டால் அது மிகப்பெரிய ஒரு போராக மாறிவிடும். ஆனால் தற்பொழுது கூட ஜெர்மன், பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளுடைய பல நாடுகள் மற்றும் இங்கே யூகே, அமெரிக்கா போன்ற நாடுகள், அமெரிக்கா ட்ரம்புடனான டீல் முடிந்ததன் பின்பு, கனிம வள டீல் முடிந்ததன் பின்பு தற்பொழுது அமெரிக்கா பெருமளவில் உதவி செய்கிறது. ஆகவே யூகே பெருமளவில் உதவி செய்கிறது. ரஷ்யாவில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் கிட்டத்தட்ட 50 பிளைட் போர் விமானங்கள் காலியாகிவிட்டன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான எண்ணிக்கைகள் தற்பொழுது மாறி மாறி வருகின்றன, 40, 50 என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே தற்பொழுது யூகே மீது ரஷ்யா மிக காட்டமாக இருக்கிறது. ஆனால் யூகே தொடர்ச்சியாக உதவி செய்கிறது. அது மட்டுமல்ல, யூகேயினுடைய ஆயுத பிரிவு, ஆயுதப்படை உக்ரைனுக்கு நேரடியாக உதவி செய்கிறது. ஆனால் வெளிப்படையாக நேட்டோ நாடுகள் உதவி செய்தால் அது உலகப் போருக்கே வழிவகுத்துவிடும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் யூகேயும் உக்ரைனுக்கு நேரடியாக உதவி செய்கின்றன. இதுல என்னன்னா, எல்லையில போய் சண்டை பிடித்தால் அவர்கள் இறந்து விட்டால் யார் இறந்து விட்டார்கள் என்று தெரிந்துவிடும். இறந்தவர்கள் உதாரணத்துக்கு பிரிட்டிஷ்காரனா பிரிட்டிஷ்காரர், ஜெர்மன்காரனா ஜெர்மன்காரர், இவர் இறந்து விட்டார், பிரான்ஸ்காரனா பிரான்ஸ் போர்சஸ் ஒருத்தர் இறந்து விட்டார் என்ற விஷயம் தெரிந்துவிடும் என்பதற்காக எல்லையில சண்டையிடாமல் அவர்கள் உள்ளுக்குள்ள இருந்து சண்டையிடுகின்றார்கள். முழுக்க முழுக்க தொழில்நுட்ப உதவிகளை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உக்ரைனுடைய தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யா மிக கடுமையான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. கார்கிவ் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் 21 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதனை பயங்கரவாதம் என்று விவரித்த ஜெலன்ஸ்கி ஒரே இரவில் ரஷ்யா 48 ட்ரோன்களையும் 2 ஏவுகணைகள் மற்றும் 4 குண்டுகளையும் ஏவியதாக இகோர் தெரோகோவ் தெரிவித்திருக்கின்றார். தெற்கு உக்ரைனில் உள்ள கர்சன் மீதான ரஷ்ய தாக்குதல்களிலும் 2 பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக தாக்குதல் 24 மணி நேரமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், ட்ரோன்கள் தான் மிக முக்கியமான ஒரு தாக்குதல் ஆயுதமாக பாவிக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய ஆபத்து. யார் கையிலும் இந்த ட்ரோன் சென்றால் எடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப ஆயுத வியாபாரிகள் யாருக்கும் விற்பார்கள். அடுத்தது வந்து உக்ரைனை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஆயுத தயாரிப்பாளர், உலகத்துல மிக முக்கியமான ஆயுத தயாரிப்பாளராக இருந்த உக்ரைன் தற்பொழுது இந்த போருக்கு பிறகு விழுந்து விட்டது. ஆனால் மீண்டும் இப்ப ஆயிரக்கணக்கில் ட்ரோன்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு உக்ரைன் முழுவதும் பாரிய அளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் இலக்குகளை தாக்கியதை அடுத்து அங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய திடீர் தாக்குதல்களை தொடர்ந்து கீவ் ஆட்சிக்கு எதிராக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக மொஸ்கோ தெரிவித்திருக்கிறது. இப்ப ரஷ்யாவும் சொல்லுது பயங்கரவாத தாக்குதல் நடத்தினார்கள் என்று, உக்ரைனும் சொல்லுது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று. கார்கிவ் நகரிலே 18 அடுக்குமாடி கட்டிடங்கள் மற்றும் 13 வீடுகள் வெள்ளிக்கிழமை இரவு தாக்கப்பட்டதாக நகர மேயர் சொல்கின்றார். காயமடைந்தவர்களில் ஒரு குழந்தையும் 14 வயது சிறுமியும் அடங்குவார்கள் என்றும் அவர் சொல்கின்றார். ரஷ்யாவின் சமீபத்திய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக மொஸ்கோ மீது அழுத்தத்தை அதிகரிக்கவும் உக்ரைனை வலுப்படுத்த கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்கவும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிஹா நட்பு நாடுகளை கேட்டிருக்கின்றார். இப்ப நட்பு நாடுகள் என்ன பிரச்சனை என்றால், ஐரோப்பிய ஒன்றியம் எவ்வாறாவது உக்ரைன் ஊடாக ரஷ்யாவை தாக்க வேண்டும் என்று தற்பொழுது நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதான் மிகப்பெரிய சிக்கலாக இருந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் கிட்டத்தட்ட 40 ஏவுகணைகள் மூலம் நாட்டை தாக்கிய பொழுது உக்ரைன் முழுவதிலும் 6 பேர் கொல்லப்பட்டார்கள், 80 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அடுத்து தலைநகர் கீவ் உட்பட கிட்டத்தட்ட அனைத்து உக்ரைனிலும் நகரங்கள் மற்றும் சாதாரண வாழ்க்கையின் மீதான பாரிய தாக்குதல் என்று ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலை சொல்கின்றார். அவர் தாக்கும் பொழுது அது சாதாரண தாக்குதல், இப்பொழுது ரஷ்யா தாக்கும் பொழுது இது பாரிய தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் என்று ஜெலன்ஸ்கி சொல்கின்றார். வடக்கு நகரமான செர்னிஹிவ், வடமேற்கில் உள்ள லுட்ஸ்லக் மற்றும் டெர்னோபில், அங்கதான் அணு உற்பத்தி நிலையம் இருக்கிறது, ஆகிய இடங்களிலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இராணுவ தளங்கள் குறிவைக்கப்பட்டதாக ரஷ்யா சொல்கிறது. உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்கள் நாட்டின் உள்ளே ஆழமான உள்ளே சென்று 4 விமான தளங்களில் ரஷ்ய மூலோபாய போர் விமானங்களை குறிவைத்த 2-3 நாட்களுக்கு பிறகு இப்பொழுது இந்த தாக்குதல்கள் உக்கிரமடைந்திருக்கின்றன. ரஷ்யா வந்து உக்ரைனை காப்பாற்றுங்கள், உக்ரைனை காப்பாற்றுங்கள் என்று ஜெலன்ஸ்கி தற்பொழுது கதறிக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்கா ட்ரம்ப் சொல்கின்றார், நீங்கள் உக்ரைன் அடித்ததற்கு பதிலடியாக இந்த தாக்குதல்கள் அமைந்திருக்கின்றன என்று ட்ரம்ப் சொல்லிவிட்டு போய்விடுகின்றார். ஆனால் ட்ரம்புடனான டீலுக்கு பிறகு, ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ட்ரம்புடனான அந்த கனிம வள டீலுக்கு பிறகு, சைன் பண்ணதுக்கு பிறகு 500 பில்லியன் கனிம வள சைன் பண்ணதுக்கு பிறகு தற்பொழுது அமெரிக்காவும் உதவி செய்கிறது. ஏன்னா அமெரிக்கா உதவி செய்யாம உக்ரைன் அந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்க முடியாது. ஏன்னா லொரியில போயிட்டு லொரியை திறந்து ட்ரோன் வெளியில வந்து தாக்குதல் நடத்தி இருக்க முடியாது. ஆகவே அமெரிக்காவும் உதவி செய்கிறது, ஐரோப்பிய ஒன்றியம் உதவி செய்கிறது என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் ஸ்பைடர்ஸ் பொழுது குறைந்தது 40 ரஷ்ய விமானங்கள் தாக்கப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு சேவை தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. SBU தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. 117 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைன் சொல்கிறது. முதலில் ரஷ்யாவுக்குள் அது கடத்தப்பட்டன. பின்னர் லோரிகளின் பின்புறத்தில் பொருத்தப்பட்ட மர கேபின்களுக்குள் வைக்கப்பட்டு ரிமோட் மூலம் இயக்கப்படும் பிரிக்கக்கூடிய கூரைகளுக்கு கீழே மறைத்து வைக்கப்பட்டன. இது ஏற்கனவே நான் செய்திகளில் சொல்லியிருக்கின்றேன், உங்களுக்கும் தெரியும். பிறகு வெள்ளிக்கிழமை இரவு செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைனர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு நேற்றிரவு உள்ளுக்குள் சென்று, ரஷ்யாவுக்குள் உக்ரைனுக்குள் சென்று குண்டு வீச ஒரு காரணத்தை, சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றார்கள் என்று மட்டும் சொல்லிவிட்டு அவர் விட்டுவிட்டார். என்ன நான் திருப்பி சொல்றேன் என்னன்னா, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்றார், ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு உக்ரைனுக்குள் சென்று குண்டு வீச ஒரு சந்தர்ப்பத்தை உக்ரைன் வழங்கி இருக்கிறது என்றால் அந்த ட்ரோன் தாக்குதல்கள் மூலமாக இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கிறது என்று ட்ரம்ப் சொல்லிவிட்டு சென்று விட்டார். உக்ரைன் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் முக்கியமான குண்டுவீச்சு விமானங்கள் கிட்டத்தட்ட 10% சேதமடைந்திருக்கலாம் என்று அரசியல் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்த மூத்த ஜெர்மன் இராணுவ அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸுக்கு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 10% சேதமடைந்திருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார். அவர் சொல்றார், ஒரு டசனுக்கு மேற்பட்ட விமானங்கள் சேதமடைந்திருக்கின்றன. Tu-95 மற்றும் Tu-22 குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் A-50 கண்காணிப்பு விமானங்கள் என்று German mayor general Christian Freuding தன்னுடைய அனுமானத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் எல்லாம் சேட்டலைட் இமேஜஸ் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அந்த விஷயத்தை வைத்து அவர் குறிப்பிடுகின்றார். வான்வழி சூழ்நிலை விழிப்புணர்வை வழங்குவதன் மூலம் நேட்டோவின் AWASC வான்வழி எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு, இது விமானங்களைப் போலவே செயல்படும் A-50 விமானங்கள் தாக்கப்பட்ட பொழுது செயல்படாமல் இருந்திருக்கலாம் என்று பெர்லின் இராணுவ உதவியை ஒருங்கிணைக்கும் ஜெனரல், உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் நெருங்கிய தொடர்பில் உள்ள ஜெனரல் கூறுகின்றார். ஆகவே ஜெர்மன் தொடர்ந்து உக்ரைனுக்கு தன்னுடைய பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்கி கொண்டே இருக்கிறது. ஆகவே இழப்புகள் இருந்த போதும் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய தாக்குதல்களில் உடனடியாக எதுவும் இல்லை என்று ஃப்ரைடிங் தெரிவித்திருக்கின்றார். குண்டுகளை வீசுகின்றது ரஷ்யா மற்றும் பாலிஸ்டிக் குரூஸ் ஏவுகணைகளை ஏவக்கூடிய குண்டுவீச்சு விமானங்கள் இன்னும் 90% ரஷ்யா தக்க வைத்திருக்கிறது. ஆகவே முக்கியமாக ரஷ்யா மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தி உக்ரைனுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் என்பதுதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். அது மட்டுமில்ல, மீதமுள்ள விமானங்கள், அதிக போர் விமானங்கள் அங்கிருந்து வந்து தாக்குதல் நடத்தும். மிக முக்கியமான உளவியல் தாக்கமாகவும் இருக்கும் மக்களுக்கு. ஆகவே இந்த விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் கையில் ஏன் உக்ரைனை கொடுத்தோம் என்று மக்களை வெறுக்கும் அளவுக்கு இந்த தாக்குதல்கள் இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா தன்னுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டும். இது போற போக்கிலே சாதாரணமாக நடந்துவிடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. உக்ரைன் தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவும் இப்பொழுது உக்கிரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப நேட்டோ வந்து ரஷ்யாவினுடைய எல்லையில் தன்னுடைய ஆயுதங்களை நிறுத்துகிறது. ஆனால் இதுதான் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப அவர் சொல்றாரு என்னன்னா, யூகே புட்டின் சொல்றார், யூகேக்கு அருகில் நாங்கள் ஆயுதங்களை நிறுத்தவில்லை, ஏன் எங்களுக்கு அருகில் நீங்கள் கொண்டு வந்து ஆயுதங்களை நிறுத்துகின்றீர்கள் என்பதுதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே ரஷ்யா தன்னுடைய கடைசி வரைக்கும் அது முழுமையாக போராடும் என்றே அரசியல் மற்றும் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நேட்டோவின் பால்டிக் உறுப்பினர்கள் மீது தாக்குதலுக்கு ரஷ்யா வெடிமருந்துகள் மற்றும் தாங்கிகளை குவித்து வருவதாக ஜெனரல் கார்ஸ்டன் பியூரர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அது அவ்வளவு உடனடியாக நேட்டோ மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட மாட்டாது என்பதுதான் இங்கே நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சான்சலர் இப்ப மெர்ஸ் இங்கே ஜெர்மனி சான்சலர் வந்து புதிய அரசாங்கம் பாதுகாப்புக்காக நூற்றுக்கணக்கான பில்லியன் யூரோக்களை ஒதுக்குவதன் மூலம் மேம்படுத்தல் செய்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். ஸ்கை ரேஞ்ச் விமான எதிர்ப்பு தாங்கிகள் போன்ற கனரக உபகரணங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று கூறினார். ஆனால் என்ன விஷயம் என்ன, ஏற்கனவே ஜெர்மனி உக்ரைனுக்கு பல முக்கியமான ஆயுதங்களை தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த வாக்குறுதி மீறப்பட்டிருக்கிறது, தன்னால தர முடியாது. ஏன்னா ஜெர்மனிக்குள்ளேயே பெரிய பிரச்சனை, பிரான்சுக்குள்ள பெரிய பிரச்சனை. இப்ப பிரான்ஸ் என்ன செய்து, ரஷ்யாவிலிருந்து 90 விதமான கேஸ் இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கு, இன்னும் கேஸ் நிறுத்தப்படவில்லை. ஆகவே கேஸை வாங்கிட்டு அவர்கள் காசை கொடுக்கின்றார்கள். அப்ப ஜெலன்ஸ்கி அதான் சொல்றார், நீங்க உக்ரைன் இந்த ரஷ்யாவில இருந்து கேஸை வாங்குறீங்க, திரும்ப நீங்க பணத்தை கொடுக்குறீங்க, அந்த பணம் யுத்தத்துக்கு பாவிக்கப்படுது, கேஸை நிப்பாட்டுங்க. அப்ப பிரான்ஸ் சொல்லுது, நாங்கள் கேஸை நிப்பாட்டி போட்டு என்ன செய்யறது, எப்படி வாழ்றது? ஆகவே இதெல்லாம் ஒரு சங்கிலி தொடர் போல வந்து கொண்டிருக்கிற விஷயங்கள்.
ஆகவே ரஷ்யாவின் பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாரும் பேச்சுவார்த்தைகளை விட்டு மாறவில்லை. ஆனா பேச்சுவார்த்தை வார நேரத்துல உடனடியாகவே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெறும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். இங்க துருக்கியில இஸ்தான்புல் ஒப்பந்தங்களின்படி ஜூன் 6ஆம் தேதி அன்று இந்த ஏற்கனவே கொல்லப்பட்ட உக்ரைனிய படை வீரர்களின் 6000க்கும் மேற்பட்ட உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைக்கவும், காயமடைந்த மற்றும் தீவிரமாக நோய்வாய்ப்பட்ட போர்க்கைதிகள் மற்றும் 25 வயதுக்குட்பட்ட போர்க்கைதிகளை பரிமாறிக்கொள்ளவும் ரஷ்யா ஒரு மனிதாபிமான நடவடிக்கையை ஆரம்பித்தது. ஆனால் உக்ரைன் சொல்லிச்சு 6000 பேர் என்னன்னு, அப்ப உள்ளுக்குள்ளேயே இப்ப உக்ரைனுக்கே இப்ப போர் செய்யக்கூடிய வீரர்கள் மிக குறைவாக இருக்கின்றார்கள். எவ்வாறாவது போர் செய்யக்கூடிய இளைஞர்களை பிடித்து கொண்டு போய் படையிலே சேர்க்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. கொல்லப்பட்ட உக்ரேனிய வீரர்கள் 1212 பேர் உடல்கள் இங்கே குளிர்சாதன பெட்டிகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யா சொல்கிறது. காயமடைந்தவர்கள், தீவிரமாக நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் இளைஞர்கள் என்று 640 போர் கைதிகளின் முதல் பட்டியலையும் ரஷ்யா உக்ரைனிடம் ஒப்படைத்திருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனைனா, உக்ரைன் இவர்களை வாங்குவதற்கு தயாராக இல்லை. 6000 பேரை கொண்டு வந்து குவிச்ச உடனே மக்கள் குழம்பிடுவாங்க, இவ்வளவு பேர் செத்துட்டாங்களே என்று மக்கள் குழம்பிடுவார்கள். ஆகவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதா இல்லையா என்பது தொடர்பாக மேற்குலக நாடுகள் மிகப்பெரிய சிக்கல்களில் இருந்து கொண்டிருக்கின்றன. இதுல முக்கியமான ஒரு விஷயம், ஆரம்பத்துல இப்ப பொருளாதார ரீதியாக அவர்கள் முன்னேறுவதை தவிர்த்து ஆயுத விற்பனை ரீதியாக முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் இருப்பதன் காரணத்தினால் மீண்டும் ட்ரம்ப ஒரு மாதிரி மடக்கி வைத்து ஆயுத விற்பனை, அமைதி பேச்சுவார்த்தை எல்லாம் இருக்கட்டும், ஆயுத விற்பனையை செய்துட்டு பிறகு பார்ப்போம் என்கின்ற மனநிலையில் ஆயுத வியாபாரிகள் இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் மீண்டும் அழிய போவது உக்ரைன் அதிகமாக அழியும், ரஷ்யாவும் ஒரு பகுதி அழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய தகவல்கள் இவ்வளவுதான். நாம் மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.